அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காரிய சித்தி manthiragam. காரிய சித்தி அப்படின்னா நிறைய பேர்கள் வந்து சாதாரணமாக நினச்சிருவாங்க. அப்படி கிடையாது. காரிய சித்தி அப்படின்னா எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அந்த செயலில் நமக்கு வெற்றி கிடைக்கிறது தான், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கு பேர் தான் காரிய சித்தி அப்படின்னு சொல்கிறது. ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்களுடைய பார்வை கூட்டணி இருக்கும்போது அந்த நபருக்கு இந்த காரிய சக்தி அப்படிங்கிறது உண்டாகும். சரிங்களா? அந்த நேரத்தில் அவர் எங்கேயோ போயிடுவார். சரிங்களா? தொழிலெல்லாம் அந்த நேரத்தில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா எங்கேயோ போயிடுவாங்க. சரிங்களா? அதே போல் இந்த சக்தியை வந்து இப்போ என் ஜாதக ரீதியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெய்வங்கள் மூலியமாகவும் இந்த சக்தியை நம்ம பெற முடியும். அதே போல் இந்த காரியசித்தி மந்திரத்தை எந்திரம் கூட்டி மயான பிள்ளையில் கூட உரியேற்றுறது வழக்கம். சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த மயான பிள்ளை அப்படின்னாலே என்னென்னு தெரியாது. இந்த கை கருப்புலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கை கருப்புங்கிறது ஆன்மாக்களை வச்சு பண்ணக்கூடியது. இந்த மயான பிள்ளை அப்படிங்கிறது காளியை வச்சு பண்ணக்கூடியது. கிட்டத்தட்ட கை கருப்பு மாதிரியே தான். சரிங்களா? அப்போ இந்த மயான பிள்ளை கூடுல கூட பார்த்திங்கன்னா இந்த காரியசித்தி மந்திரம் பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கும். இந்த காரியசித்தி மந்திரத்தை நம்ம தொடர்ந்து பிரயோகம் பண்ணிட்டு வர்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நபர்கிட்ட ஏதோ ஒரு உதவின்னு போனால் கூட அந்த நபருக்கு நம்ம மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதைங்கிறது உண்டாகும், குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும். சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தை நான் தொடர்ந்து பிரயோகம் பண்ணுறேன். ஏதோ ஒரு காரியத்திற்கு அடுத்தவருடைய உதவியை நான் நாடி போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் என்னுடைய முகத்தை பார்க்கும்போது என் மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதைங்கிறது உண்டாகும். இந்த காரியசித்தி மந்திரத்தை பெரும்பாலும் முருகப்பெருமானை வச்சு பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா காளியை வச்சு பண்ணுவாங்க, ஆதிபராசக்தி, பகவதி இந்த மாதிரி தெய்வங்களை வச்சு பண்ணுறது வழக்கம். குலதெய்வத்தை வச்சும் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அதே போல் சில பேருக்கு தெய்வங்கள் குறி சொல்லும். சரிங்களா? உதாரணத்துக்கு நான் இருக்கேன், எனக்கு வந்து காளி வந்து குறி சொல்கிறாங்க அப்படின்னா நான் இந்த காரியசித்தி மந்திரத்தை தொடர்ந்து நான் உச்சரிச்சுட்டு வரும்போது எனக்கு ஏகப்பட்ட என்னுடைய தெய்வம் வந்து ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கும். அதாவது அந்த குறி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வமே ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கும். ஏகப்பட்ட நன்மைகள் அப்படின்னா அதில் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன், பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். சரிங்களா? பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். இது உண்மையான ஒரு விஷயம்பா. சரிங்களா? கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணி பாருங்கள். பணப்புழக்கத்துக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். சரிங்களா? அதன் மூலமாக பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது.
இந்த காரிய சித்தி மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, அதிகாலை நேரத்தில் பிரயோகம் பண்ணுறது ரொம்ப நல்லது, அருமையானதாகவும் வேலை செய்யும். சரிங்களா? மற்ற நேரம் அந்த அளவுக்கு இந்த பிரயோகம் வரைக்கும் உகந்த விஷயம் கிடையாது. சரிங்களா? ஒரு அதிகாலை நாலு டு ஆறு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த அதிகாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில், சரிங்களா, ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க. சாம்பிராணி தூபம் இது உங்களால் முடிஞ்சது அப்படின்னா போடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லது. சரிங்களா? ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானத்தில் உட்காருங்க. இதுக்கு வந்து கிழக்கு திசை பார்த்தபடி உட்கார்றது நல்லது. சரிங்களா? இல்லை எங்கள் வீட்டு பூஜை அறை கிழக்கு முகம் மாதிரி பார்த்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பூஜை அறையை பார்த்தபடி உட்காரலாம், விளக்கு ஒளியை பார்த்தபடி உட்காரலாம், தப்பு இல்லை. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி நேரத்தில் கீழே ஒரு வஸ்திரத்தை விரித்து நீங்கள் விளக்குக்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து உங்களுடைய தெய்வத்தை மனசில் நினைங்க. நீங்கள் வந்து காளியை கும்பிட்றீங்க, உங்களுடைய குலதெய்வம் காளி அப்படின்னா காளியுடைய உருவத்தை இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய சிலையை மனசில் நினைங்க. நிறைய பேருக்கு அதனுடைய உருவத்தை கற்பனையாக கொண்டு வர தெரியாது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் சாமி ஃபோட்டோ எதுவும் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை அடிக்கடி உங்கள் ஃபோனில் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்தில் அது உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் தியானத்தில் உட்காந்து அதை கற்பனை பண்ணீங்க அப்படின்னா அந்த தத்ரூபமான உருவம் உங்கள் மனக்கண்ணில் வரும். சரிங்களா? அந்த உருவத்தை பார்த்தபடியே ஓம் ஐயும் கிளியும் வாவா ஸ்வாஹா, ஓம் ஐயும் கிளியும் வாவா ஸ்வாஹா இப்படிங்கிற மந்திரத்தை உரிய ஆரம்பிங்க. சரிங்களா? இதை வந்து கண்டினியூஸாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் பண்ணலாம், நாளைக்கு முடியலை, நாளை கழிச்சு தான் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த மந்திரத்துடைய உதவியால் உங்களுக்கு காரிய சித்திங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். காரிய சித்தி அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னா உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், சுற்று வட்டாரத்துடைய பழக்கலா பழக்கம் வழக்கமாக இருக்கட்டும், ஒரு மதிப்பு மரியாதையாக இருக்கட்டும், இது அனைத்துமே உயர ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடியவங்க மாந்திரிகர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில ஆன்மீகவாதிகள்கிட்ட போய் நிற்கக்கூடாது. சரிங்களா? உங்களுடைய கைரேகை பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண வேண்டாம். சரிங்களா? அது இதை வந்து பலம் இழக்க வச்சு போடும். சரிங்களா? அதாவது மந்திரங்களை அதிகமான மந்திரங்களை ஜபிக்கக்கூடிய மாந்திரிகர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஒரு மந்திரங்களை ஜபிக்கக்கூடிய இல்லை ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் போய் ஒட்டி உராசிக்கிட்டு நிற்கக்கூடாது இந்த மந்திரத்தை ஜபிக்கக்கூடியவங்க. ஏன்னா அந்த பலம் இழக்கும். சரிங்களா? அதே போல் ஒரு சில கிரகங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த சக்தி இயற்கையாகவே இருக்கும். அப்படிப்பட்டவங்க பக்கத்துலேயும் போய் நிற்கக்கூடாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதை வந்து என்றைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் முத முதலாக ஆரம்பிக்கலாம். இதற்கு படையெல்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு முழு நம்பிக்கையோட பக்தியோட உங்கள் தெய்வத்தை மனசில் நினச்சி இதை பிரயோகம் பண்ணுங்கள். விரதம் கடைபிடிக்கணுமா அப்படிங்கிறதுனா விரதம் உங்களுடைய விருப்பம், சரிங்களா? இதற்கு விரதம் அப்படின்னு சுவடிகளில் எந்த விதமான விஷயமும் சொல்லப்படலை. விரதம் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? ஏன்னா விரதம் கடைபிடிச்சிங்கன்னா பூஜையில் எந்த விதமான தவறுகள், ஏன்னா மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணும் விரதம் அப்படிங்கிறது. உங்களுடைய உடலையும் சரி மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். அதனால் உங்களுக்கு பூஜைக்கு இது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இந்த மந்திரத்தை சும்மா ஒரு பத்து நாள் சொன்னேன், பதினஞ்சு நாள் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி விடக்கூடாது. அது ஒரு பலனுமே உங்களால் உணரக்கூட முடியாது, ஒரு பலனுமே இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு ஒரு வேலையாக அடிக்கடி இல்லை கண்டினியூஸாக இந்த மந்திர பிரயோகம் முறையை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாற்றத்தை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு படிப்படியாக ஏகப்பட்ட நன்மைகள் எடுத்த காரியத்தில் விட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் நினச்சிருக்கீங்கன்னா அந்த காரியம் வெகு சீக்கிரம் உங்களை கைகூடும். இந்த மாதிரியான மாற்றங்கள் உண் உண்டாக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த உணர்வுங்கிறது, ஆஹா நமக்கு இது வந்து வேலை செய்யுது அப்படிங்கிற அந்த உணர்வுங்கிறது வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த நம்பிக்கை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். இப்போ நல்லதுக்காக தான் சொல்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் எதையும் மறைச்சி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, சரிங்களா? முழு நம்பிக்கையோடு நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் பண்ணுறீங்க தொழில் அடைகிறதுக்கு, தொழிலில் வெற்றி கிடைக்கிறதுக்கு, இல்லை வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுறதுக்கு எவ்வளோ விஷயங்களை கடைபிடிக்கிறீங்க. அதில் இந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.